பார்க்கலாம். சுண்டைக்காயில் நாம் நினைக்காத அளவிற்கு நன்மைகள் நிறைந்துள்ளது. குறிப்பாக நம் உடலுக்கு பல சத்துக்களை தரக்கூடியதாய் காணப்படுகிறது. பெண்களுக்கு மாதவிடாய் பிரச்சனையை சீராக்க உதவியாக உள்ளது. காரணம், இதனை உண்ணும்போது இது ஹார்மோனை சமநிலைப்படுத்தும் என்றும், நீர்க்கட்டி, தைராய்டு போன்ற பிரச்சனைகளால் ஏற்படும் மாதவிடாய் பிரச்சனையை சீர் செய்யும் என்றும் கூறப்படுகிறது. மேலும் அனைவரும் வியப்படையும் வண்ணம் இதனை உட்கொண்டால் காய்ச்சல் குணமாகும். இதில் இருக்கும் ஆன்டிவைரல் பண்புகள் உடல் வெப்பநிலையை குறைக்கும். காய்ச்சல் இருக்கும் நேரத்தில் சுண்டைக்காய் வற்றலை சீரகம், மிளகு, உப்பு சேர்த்து பொடி செய்து சூடான சாதத்தில் நெய் சேர்த்து சாப்பிட்டு வந்தால் காய்ச்சல் படிப்படியாக குணமாகும் என்றும் சொல்லப்படுகிறது. முக்கியமாக இதனை உண்ணும்போது இருமல், மூச்சுக்குழாய் அடைப்பு, சைனஸ், நுரையீரல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் மற்றும் ஆஸ்மா அறிகுறிகளை குறைக்க உதவியாக இருக்கிறதா. எனவே ஆஸ்மா